மதுரைக்கு அருகே இருக்க சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் மற்றும் பத்ரகாளியம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த கோயில் 500-1000 வருஷத்துக்கு மிகவும் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. பாண்டிய மன்னர்களோட குலதெய்வமாக இந்த மடப்புரம் காளியம்மன் கோயில். இந்த கோயிலில் அந்த அம்மாவுக்கு மேற்கூரை இல்லைன்னு சொன்னாங்க. நானே முதல் முறையாக இந்த கோயிலுக்கு போகிறதுனால ரொம்ப ஆவலோடையும் ஆச்சரியத்தோடையும் அந்த கோயிலினுடைய அருமை பெருமைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். நீங்களும் வாங்க, உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். கோயிலினுடைய முன்புற தோற்றம் பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய பூக்கடைகளில் பார்த்தீங்கன்னா பூ மாலையை விட எலுமிச்சம்பழ மாலை தாங்க அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழ மாலை தான் போடுறாங்க. 2 அடி, 3 அடி, 6 அடி, 8 அடி இந்த மாதிரி பெரிய பெரிய மாலையாக அந்த எலுமிச்சம்பழங்களை வந்து கோர்த்து வச்சுருக்காங்க. இந்த மாலை கடைக்கு பின்னாடியே பார்க்கிங் ஏரியா இருக்குங்க. அங்கே நம்ம வண்டிங்களை வந்து அங்கே பார்க் பண்ணிடலாம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்களும் அம்மனுக்கு வேணுங்கிற இந்த எலுமிச்சம்பழ மாலைகளை வந்து வாங்கினோம். கோயிலினுடைய மிகவும் விசேஷமான நாட்கள்னு பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளி, தை வெள்ளி மற்றும் பௌர்ணமி மற்றும் வார இறுதி நாட்கள்லேயும் ரொம்பவே கூட்டம் அதிகமாக காணப்படும். ஆனால் இந்த செவ்வாய் வெள்ளியில் மட்டும் அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து இங்கே கூடுறதாக நான் கேள்விப்பட்டேங்க. மிகவும் ஆச்சரியத்தோடையும் ஒரு பயம் கலந்த ஒரு பக்தியோடு நான் உள்ள கோயிலுக்குள்ளே போகிறேன். நான் என்னவோ ஒரு நமக்கு இனம் புரியாத ஒரு பரவசம்னு சொல்கிறதா இல்லை என்ன மாதிரியான ஒரு உணர்ச்சின்னு என்னால் சொல்லவே முடியல. எனக்கு கோயிலுக்குள்ளே போனதுமே முதல்ல என் கண் தேடுது, முதல்ல அந்த அம்மாவை பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம முதல்ல போனதுமே வந்து விநாயகர் கோயிலை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம். எல்லா கோயிலுமே விநாயகர் இருக்கிற மாதிரி இங்கேயும் வந்து விநாயகர் கோயில் இருக்குது. இதுதான் கோயிலினுடைய வளாகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, அதுக்குன்னு சின்ன கோயில்னு சொல்ல முடியாது. ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு இங்கே நான் பார்த்த வரைக்குமே இங்கே மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்கும்போதே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய குலதெய்வமாகவும் இந்த அம்மா இருக்காங்க. இங்கே வினை தீர்த்த விநாயகர் அப்படின்ற பேரோடு இங்கே விநாயகர் இருக்கார். அவரை அடுத்து வீரபத்ரன், காணியாண்ட பெருமாள், ஐயனார், கருப்பணசாமி போன்ற அவங்களுடைய சன்னதியும் இங்கே உள்ளே இருக்குங்க. இதோ அம்மா வந்து பாருங்கள், குதிரைக்கு கீழே ரொம்ப பிரம்மாண்டமாக உட்காந்துருக்குங்க. நம்ம ரொம்ப க்ளோஸாக நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கக்கூடாது சாமி அப்படின்றதுனால எல்லாமே ஒரு மேலோட்டமாக தான் எடுத்திருக்கேன். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வைகை ஆறு இருக்கிறதுனால இங்கே வந்து குளிக்கிறது வந்து காசியில் குளிக்கிறதுக்கு இணையாக இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸ்தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா மகிழ மரம், அப்புறம் ஸ்தல தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா மணிகர்ண தீர்த்தம் அப்படின்றதும் சொல்கிறாங்க இங்கே. இந்த கோயில் எப்படி உருவாகுச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அதாவது வந்து மதுரைக்கு வந்து தீய சக்திகள் உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக மீனாட்சி அம்மன் வந்து இந்த காளியம்மா வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ண மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அம்மா ரெண்டு அவங்க பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு பூதங்கள் பக்கத்தில் இருக்கும். இந்த அம்மா நல்ல உக்ரத்தோட அந்த குதிரைக்கு நடுவில், குதிரையோட காலுக்கு இரண்டு காலுக்கு நடுவில் இந்த அம்மா உட்காந்துருக்காங்க. நான் வந்து ரொம்ப க்ளோஸ்அப்லலாம் நான் எடுக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் போடுறாங்க. அதே சமயத்தில் இங்கே வந்து ஆடு பலி கொடுத்து அங்கேயே வந்து சாமிக்கு வந்து படைச்சிட்டு அதை சமைச்சும் சாப்பிட்றாங்க. இங்கே இந்த உயிர் பலின்றது வந்து இங்கே எல்லாருமே அப்படி தான் செய்கிறாங்க. பெரும்பாலும் உயிர் பலி கொடுக்கறது தான் இந்த இடத்துல மிகவும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசு வெட்டி போடுறாங்க. அதாவது வந்து கொடுக்கல் வாங்கல் சிக்கல், சொத்து தகராறு, குடும்ப சண்டை, இது மாதிரி எனக்கு அநீதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கிட்ட போய் தலையில் தண்ணியை ஊற்றிட்டு ஈர துணியோடு போய் அவங்க வந்து அவங்கள வந்து ஒரு நீதிபதி ஸ்தானத்தில் அவங்கக்கிட்ட தங்களுடைய பிரச்சனையை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. சொல்லி காசை வந்து வெட்டி போடுறாங்க. ஆனால் இதில் வந்து உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா எண்ணி 30 நாட்களில் அதை தீர்த்து கொடுத்துறாங்க அம்மா. அப்படி நீங்கள் தவறான ஒரு விஷயத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு மனுவை கொடுத்தீங்கன்னாக்கா அந்த அம்மா உங்களை கதற விட்டு வச்சு செஞ்சுருவாங்க. அவங்க வந்து நீங்களே போய் மண்டிட்டு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருவாங்க. அதனால் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து இங்கே நிறைவேறுது. அதுக்காக மக்கள் வந்து இங்கே வந்து ஆடு வெட்டி இந்த மாதிரி அவங்களுடைய நேர்த்திக்கடனை வந்து செலுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாங்கல்ய தோஷம், திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்கும் இந்த கோயில் மிகவுமே பிரபலங்க. எந்த ஒரு தெய்வத்தையுமே வந்து நம்ம நினைக்கும் போதெல்லாம் போய் பார்க்க முடியாதுங்க. அவங்க நம்மளை பார்க்குறதுக்கு உத்தரவு கொடுத்தா மட்டுமே தான் நம்ம அவங்கள போய் பார்க்க முடியும். அதன்படி தான் நான் எதிர்பாராமல் திடீர்னு நான் மதுரைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அதுவும் இந்த கோயிலுக்கு நான் வருவேன்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. இந்த சாமியை பற்றியும் எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மடப்புரம் காளியம்மன் கோயில்ன்றது எங்கேயோ கேட்ட மாதிரி தான் ஞாபகம் இருக்கே தவிர்த்து அது இங்கே பக்கத்துலேயே இருக்குது, இப்படி இருக்குது, இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இந்த கோயிலில் இருக்குன்றதை எனக்கு சத்தியமாக தெரியாது. வாழ்நாளில் ஒரு முறையாவது நீங்களும் இந்த பத்ரகாளி அம்மனுடைய அருளை பெறணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.